தூத்துக்குடி மாநகராட்சியில் வரியில்லாத இடைக்கால பட்ஜெட்டை மேயர் ஜெகன் பெரியசாமி தாக்கல் செய்தார். மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பெய்த கனமழையின் பொழுது துரித நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். தூத்துக்குடி மாநகராட்சியின் கூட்டம் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் இந்த நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த இடைக்கால பட்ஜெட்டை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தாக்கல் செய்ய மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் பெற்றுக்கொண்டார்.
நிதிக்குழு தலைவர்.
இதில் இந்த பட்ஜெட்டில் எந்தவிதமான வரி விதிக்கும் இன்றி வரியில்லாத பட்ஜெட்டாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கடந்த மாதம் பெய்த அதி கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் முன்னெச்சரிக்கையாக எடுத்த நடவடிக்கையும் மழை பெய்த பின்பும் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக ஒரு வாரத்திற்குள் தூத்துக்குடி மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் மழை நீர் அகற்றப்பட்டது. இந்த துரித நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெள்ள நிவாரணத்தில் இங்கு பணியாற்றிய கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் உள்ளூர் அமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் 17 தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனைப்போல் தூத்துக்குடி மாநகராட்சியில் மழை நேரத்தில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமாருக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் மேயர் ஜெகன் பெரியசாமி சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், மாநகராட்சி பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் சரவணன், உதவி ஆணையர்கள் சேகர், சந்திரமோகன், பிரின்ஸ் தனசிங், திமுக மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன், கீதா முருகேசன், முத்துவேல் ரங்கசாமி, மெடின்டா டேனியல், ஜாக்லின் ஜெயா, செல்வகுமார், அதிமுக மாமன்ற கொறடா மந்திரமூர்த்தி, காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரபோஸ், எடின்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
24-25 வருவாய் 53 லட்சம் உபரியாகவும் ஏற்படும் எனவும், குடிநீர் மற்றும் வடிகால் நிதியில் 706 லட்சம் உபரியாக வருமானம் வரும் எனவும், கல்வி நிதியில் 327 லட்சம் உபரியாக வரும் என்று உத்தேசமாக கணக்கிடப்பட்டுள்ளது. வருவாய் நிதி, அதாவது ஜெனரல் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அதில் வருவாயில் 100 ரூபா வருந்தா உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி 33% கல்வி நிதி, நம்ம அந்த குப்பை வரியெல்லாம் போக அந்த மிச்சத்தில் தான் ஜெனரல் ஃபண்டுக்கு வரும். அதனால தான் கல்வி தனியாக வருது, ஓட்டு கெட்டெல்லாம் தனியாக வருது. இதில் நடப்பு ஆண்டில் சொத்து வரி, இதர வரி மற்றும் வரியில்லா இனங்கள் மூலம் அதை 4215 லட்சம், முத்திரைத்தாள் கட்டணம் கேளிக்கை வரியாக 710 லட்சமும், அரசு மானியம் மற்றும் மாநில பகிர்மான நிதியாக 5950 லட்சமும், 15வது நிதிக்குழு மானியமாக 1800 லட்சமும், ஏனைய வருமானம் மூலம் 2654 லட்சம், ஆக மொத்தம் 17,329.70 லட்சம் வருமானம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் நடப்பு ஆண்டில் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, ஓய்வூதியர் தொடர்பான செலவினங்கள் 6709.24 லட்சமும், நிர்வாக செலவுக்கு 804.25 லட்சமும், சாலை கட்டிடங்கள் மற்றும் இதர பராமரிப்பு இயக்க செலவுக்கு 6575 லட்சமும், நிதி மற்றும் இதர செலவுகளுக்கு 145 லட்சமும், பொது நிதி பலன்களுக்காக 1038.50 லட்சமும், ஆக மொத்தம் 15,225.49 லட்சம் செலவாகும் என உத்தேசமாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் 54 லட்சம் பொது உபரி வருமானம் என பொது வருவாய் நிதியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிநீர் மற்றும் வடிகால் நிதி நடப்பு நிதியால் குடிநீர் நிதியாக 1683 லட்சம் பயன்பாடு கட்டணமாக வசூல் செய்யப்பட்டது. 3200 310 லட்சமும், ஆக மொத்தம் 5638 லட்சம் வருமானம் பெறப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இதில் சம்பளம் மற்றும் ஓய்வு இயக்கம் மற்றும் பராமரிப்பு செலவுக்கு 2065 லட்சமும், நிர்வாகம் மற்றும் இதர செலவினங்களுக்கு 304 லட்சமும், நிதி செலவினங்களுக்கு 1200 லட்சமும் என ஆக மொத்தம் 4532 லட்சம் செலவாகலாம் என மதிப்பிடப்பட்டு இதில் உபரியாக 706 லட்சம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கல்வி நிதி நடப்பு நிதியாண்டில் கல்வி வளர்ச்சி நிதியாக, அதாவது மாநகராட்சி 21 ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த அதுக்குள்ள நிதி, அதாவது ஒரு 100 ரூபா வர்றதுல பெரியறதுல சொல்றேன் செலவு பண்றது. லட்சம் மற்றும் இதர வருமானமாக 30 லட்சம், ஆக மொத்தம் 649 லட்சம் வருமானம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பழுது பார்ப்பு மற்றும் பராமரிப்பு செலவு 241 லட்சமும் 81 லட்சமும், ஆக மொத்தம் 322 லட்சமும் செலவு தோராயமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உபரியாக 327 லட்சம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதான் வரும் நிதியாண்டுக்குள்ள பட்ஜெட் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகராட்சி மாமன்ற பொதுக்குழு கடந்த மாதம் இந்த மழை இருந்தனால எல்லாத்துக்கும் பணி ரொம்ப நெருக்கடியின் காரணமாக வைக்கல. இந்த மாதம் டிசம்பர் ஜனவரி தொடங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் அவர்களே, அனைத்து மாமன்ற உறுப்பினர்களே, மன்ற தலைவர்களே, மாநகராட்சி சேர்ந்த அதிகாரிகளே, பத்திரிகையாளர் நண்பர்களே மற்றும் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நான் வருகிற நிதியாண்டு கடந்த ஓராண்டுக்குள்ள பட்ஜெட் தாக்கல் பண்ணியாச்சு, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் நிதியாண்டுக்குள்ள உத்தேச பட்ஜெட் வரதை அறிவிக்க இருக்கேன். அதை தொடர்ந்து அடுத்த அவசர கூட்டம் முடிஞ்சோன்னா சாதாரண கூட்டம் தொடங்க இருக்கு. அப்புறம் மாமன்றம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு சில கருத்தை மட்டும் கூற விரும்புகிறேன். கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையில் பல்வேறு, அதாவது வரலாறு காணாத மழை, முன்னாடி வேணால் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெஞ்சிருக்கும்னு சொல்லி ஆங்கிலேயர் காலத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ரெக்கார்டு கிடையாது. இருந்தாலும் கோரங்குளம் குளத்து வழியாகவும் ஓட்டப்பாடத்தில் வளைஞ்ச வழியாக வந்ததில் தூத்துக்குடி மாநகரம் 90 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்குது. நம்ம மாநகரம் அமைஞ்ச இப்போ உள்ள ஏரியா லிமிட் படி இந்த 90 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5 அடி 7 அடி தண்ணி. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபுல்லாக எல்லா இடமும், அதாவது அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் நானும் ஆணையாளரும் விடிய காலம் 3:30 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தோம். அனைத்து பகுதிகள், நம்ம பக்களோடையாக இருக்கட்டும், ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பக்களோட மட்டும்தான் முதல்ல போயிட்டு இருந்தது கடலுக்கு. இப்போ நம்ம முதலமைச்சர் உத்தரவுக்கிறவங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சர் எல்லாம் ஆய்வு எல்லாம் நிறையா பண்ணதுக்கப்புறம் பல்வேறு பணிகள், அதாவது தண்ணி போகிற வழித்தடம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த வழித்தடத்தை எல்லாமே சரி பண்ணி வச்சோம், எல்லாமே போயிட்டு இருந்தது. அதில் போயிட்டு இருந்த காரணமாக இவ்வளோ தண்ணி வந்தும் உடனடியாக அனைத்து பகுதியிலும் உடனடியாக அனைத்து பகுதியிலும் வந்து சரி செய்யப்பட்டது. அதுக்கு மெயினாக வந்து நன்றி ஏன்னா முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நாங்கள் பதவியேற்ற ரெண்டாம் நாள் எங்களுக்கு அவர் கூட சொன்ன ஆய்வு கிடைச்சது, ஆய்வு பண்ணார். எந்தெந்த இடம், குறிப்பாக பிரேம்நகராக இருக்கட்டும், முத்தமிழ் காலனியாக இருக்கட்டும், குமரன் நகராக இருக்கட்டும், குமரன் நகரம் அம்பேத்கர் நகர் பின்னாடி இருக்குது. நகர் முழுவதும் பண்ணி தண்ணி கட்டக்கூடாது முதல் பணியை செய்தார். அது சிறப்பாக நடைபெற்று முடிச்சதுக்கு மற்றும் மழை நேரத்தில் அனைத்து விதமாக, அதாவது ஆணையாளர் பொறுப்பு இங்கே நான் பொறுப்பில் இருக்கேன், அது போக துறை அமைச்சர் ஆனால் நேரம் நடந்தாருன்னு நம்ம எம்பி மேடம் கனிமொழிக்கா பல்வேறு பகுதி, அதாவது உணவு நகராக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாக போனாலும் மாநகராட்சிக்குன்னு சிறப்பாக எல்லா அதிகாரியும் எல்லாத்தையும் வந்து கேட்டு வாங்க அந்த அக்கா அவர்களுக்கு மற்றும் துறை அமைச்சர் ஆனால் நேரம்னா ஒரு வாரம் இங்கேயே இருந்தாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு வாரம் இருந்து வேலை செஞ்சதுனால பல்வேறு பணிகள் மிக விரைவாக சரி செய்யப்பட்டது. அதாவது ஷெட்யூல் பிளான் அதாவது சென்னையில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைமை செயலமே அங்கே நடந்தது. துறை செக்ரட்டரி சார் கார்த்திகேயன் சார் உட்பட என்னென்ன அவங்களுக்கு தெரியும், தனுசு சார் போயிருக்க, டிஎம்ஏ சார் இருக்காங்க. அதுக்கப்புறம் பல மாநகராட்சி அதிகாரிகளை வச்சு வேலை செஞ்சதுனால உடனடியாக ரெக்கவர். அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் எம்பி மேடம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்மளோட லோக்கல் அமைச்சர், அதுபோல் அண்ணன் உதயநிதி அண்ணன் பல்வேறு முக்கிய இருந்தாலும் ஆய்வு பண்ணி அவங்க துறையிலேருந்து ஏற்பாடு செய்து கொடுத்ததுக்கு நன்றி. மற்றும் நம்ம ஆணையாளர்கள் நன்றி. ஏன்னா ஆணையாளர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைமுக்கு வர்றது இருப்பாங்க, டைம்லாம் பார்க்கறதே கிடையாது. 15 நாளாக சாப்பாடு கிடையாது. எந்த பலனும் எதிர்பார்க்காம அது காராக இருந்தாலும் சரி டிராக்டராக இருந்தாலும் சரி எல்லாம் என்னோட பணியாளர் ஆணையாளருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்ம மாநகராட்சி அதிகாரி மற்றும் நம்மளோட இப்போ இருக்கிற பிரசன்ட் உள்ள கலெக்டராக இருக்கட்டும், பழைய கலெக்டர் சாராக இருக்கட்டும், இங்கே வந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு ஒரு சில பேர் தான் தெரியும். கிட்டத்தட்ட நம்ம உள்ளாட்சித்துறை, அதை நம்ம நேர உள்ளாட்சித்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு 10 ஐஏஎஸ் இருந்திருப்பாங்களே சார். அந்த டிபார்ட்மெண்ட்ல 10 ஐஏஎஸ், மொத்தம் 30 இருந்தாலும் ஒரு நாள் தகவல் செஞ்சு ஒத்துழைப்பு கொடுத்து கிளியர் பண்ணுறதுக்கு பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. நம்ம மாமன்ற உறுப்பினருக்கு நன்றி. இல்லை யாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்க பங்குக்கு அவங்கவுங்க பணியாற்றி எந்த ஒரு அந்த தண்ணினால உயிர் சேதம் ஏற்பட்டுங்கிறது வராமல் பொருள் சேதம் வந்து ஒரு ஒரு வீட்டில் தெரியும். எல்லார் வீட்லையும் நின்னதில் லோ லைன் ஏரியாவில் இருந்ததில் டிவியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் வாஷிங் மிஷின் கூட முங்கி போயிட்டு அது எல்லாத்துக்கும் ஏற்பட்ட ஒரு பேரிடர் இழப்பாக இருந்தது. இருந்தாலும் ஒரு வாரத்திலே நடைமுறை வரப்பட்டு மீண்டும் மீட்டு எடுக்க உதவி பண்ண அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, வருங்காலங்களில் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட 1540 சாலைகள் நம்ம போடப்பட்டு போயிட்டு இருக்கு. அதில் மழை விழுந்ததுனால ஒரு தொய்வு விழுந்து போச்சு. இப்போ 4 மண்டலம் சேர்த்து ஒரு 377 சாலை லிஸ்ட் எடுத்திருக்கோம். அந்த டே டு டே மீட்டிங் போட்டிருக்கோம் நானும் ஆணையர் சார் அவர்களும். அந்த லிஸ்ட் எடுத்து போட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த பணியெல்லாம் மிக விரைவில் அந்த 471 சாலை இருக்குது. அது ஒரு 10ஆம் தேதிக்குள்ள லைஃப் வந்துடும். கிட்டத்தட்ட 80% சாலை வந்துடும். இந்த சாலை வந்து எந்த இடத்துலையும், அதாவது நான் சொன்ன மாதிரி கிராவிட்டியில் ஓடுன்னு சொல்றதுனால இங்கிட்ட இருந்து அந்த இடம் தான் தண்ணி போகிறத அதை கனெக்ட் பண்ணி சாலை அமைச்சிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு கான்ட்ராக்டர்காரங்களுக்கு உதவி இருக்காங்க, அதிகாரியும் உதவி இருக்காங்க. என்னென்னா அதை தூக்கி போட்டதுனால மழை பெஞ்சோன்னா அது ஓடுற இடத்துக்கு மேலே போச்சுல எந்த சாலையும் உடையலை. ஏன்னா வரலாம் மழையில நிறைய டேமேஜ் ஆகிருக்கும், மூவ்மெண்ட் பண்ண முடியாது. மழை முடிஞ்ச பிறகு எந்த பணியும் செய்யலை, பழைய பணியிலே ஓடிட்டு இருக்கு. 477 சாலை மிக விரைவில் போட போகிறோம். அது மட்டும் இல்லை, அங்கங்கே அமைச்ச பூங்காவாக இருக்கட்டும் எல்லாமே சரி பண்ணி செய்யப்படும். 2500 லைட்டு சொல்லியிருக்கோம். அதுவும் மழையினால தொய்வாயிருக்கு. 800 தான் மாட்ட முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து 1900 லைட் இருக்கு பார்த்துக்கோங்க. இபி வந்து 50 கிலோமீட்டர் எங்களுக்கு அந்த ஸ்ட்ரீட் லைட்டுன்னு சொல்லுவோம். அந்த கண்டக்டர் இழுத்து கொடுத்தாதான் அதை பண்ண முடியும். இபிக்காரங்க வந்து நிறைய டேமேஜ் ஆகி மாவட்டம் ஃபுல்லாக அதை ஆன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. தொய்வு உள்ளது. இருந்தாலும் அந்த பணி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாத காலம் 2 மாத காலத்தில் அது முடிவடைஞ்சிடும். அந்த ஆப்டர்நூன் போடணுமோ தனியாக போஸ்ட் போட்டு மாட்டுற 800 இருக்குது. அதையும் அங்கங்கே மாட்டி பார்த்த மாதிரி இருக்குது, அதுவும் வந்துடும். மாநகராட்சியில் இப்போ போட்ட சாலையெல்லாம் பார்த்துருப்பீங்க, வித்தியாசம் எண்ட் டு எண்ட். இதனால் நீங்கள் வந்து பல்வேறு டஸ்ட் வராது. என்விரான்மெண்ட் ஃபீல்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொல்யூஷனில் குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் குறைஞ்சி வர்றதுனால என்விரான்மெண்ட்லேயும் நல்லா குறையிறோம். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் நிறைய நிறைஞ்ச பகுதி, ஒரு நாளைக்கு 2000 லாரி கிராஸ் ஆகுது, எல்லாம் கிராஸ் ஆனால் அதை பாதுகாக்கணுன்றவங்க க்ளீன் கிரீனரியாக இருக்குங்கிறக்காண்டி என்வரன்மெண்ட் ஃப்ரீயாக செடி வளர்க்குறது சரி, அந்த எண்ட் டு எண்ட் நல்ல ஸ்கீம் வருது. இருந்தாலும் மாநகர மக்களுக்கும் நம்ம வியாபாரிகளுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், அந்த சாலையில் இப்போ வரைக்கும் இந்த ரோடு போடச்ச நீட்டாக இருக்குது. ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு வந்தால் திருப்பி அதில் காரைக்கட்டி அடிக்குங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம், தண்ணி கட்டாது. நீங்கள் அப்படி காரைக்கட்டி செலவுக்கு பேவர் பிளாக்கு உங்கள் ரோடுக்கும் அந்த சைடு பேம்புன்னு சொல்லுவோம், அந்த உங்கள் கான் மண்டத்துக்கும் பேவர் பிளாக் போட்டிங்கன்னா எந்த ஒரு தொந்தரவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். தாழ்மையாக நீங்கள் அதை செஞ்சு கொடுக்கணும். இப்போ நாங்களே சார் ஒரு ஐடியா கொடுத்தாங்க கமிஷனர், சிஎஸ்ஆரில் வந்து நம்ம போட்டு நமக்கு அதில் போடலான்னு. அதாவது முதல்ல மெயின் ரோடு, ஒரு உதாரணம் நீங்கள் வந்து பெரிசன் பிளாசா முன்னாடி பார்த்துருப்பீங்க, விகாச ஸ்கூல் முன்னாடி பார்த்துருப்பீங்க, புது பஸ் ஸ்டாண்ட் நாலாங்கண்டு புது பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் நம்ம அமெரிக்கா ரோடு, இந்த மாதிரி வந்து ஒரு முன்மாதிரியாக பேவர் போட்டு வருது. அறுபடி சேட்டாமலை ரோடு வருது. பெரிய ரோடெல்லாம் நாங்கள் ஆக்கிட்டு வரோம். சின்ன ரோடு யார் யார் நீங்கள் முன் வந்தாலும் இப்படி ரேம் மாதிரி ஏற்றாங்க, ஒரே சர்ஃபேஸ் போடுங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த காலம் ஃபியூச்சர் தூத்துக்குடி உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன். இன்னும் 50 ஆண்டு காலம் எப்படி இருக்கும், 10 வருஷம் எப்படி இருக்குன்னா, சாலைகள்லாம் நிறைய பைபாஸ் சாலைகள்லாம் சும்மா இருந்த சாலையெல்லாம் சங்கரப்பட்டி சைடாக இருக்கட்டும், விவேகானந்தா காலனி மீனவர் காலனி வழியாக மாப்பிள்ளை லிங்க் ஆகிறதா இருக்கட்டும், நம்ம லைன்ஸ்டோன் வழியாக அந்த ஒரு மச்சாவது பாலம் ஒன்று போடணும்னு போட்டிருக்காங்க. போடச்சில பீச் ரோடு ஃப்ரீயாக வரச்சில உங்களுக்கு என்ன ஆகும்னா, பீச் ரோடை ஃபுல்லாகவே எப்படி சென்னையெல்லாம் நீங்கள் மெரினா கடற்கரையில் பார்த்தீங்கன்னா அது போக பக்கத்தில் உள்ள ரோடு வந்து என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ரோடை வந்து ஆக்கணும்னு வச்சுருக்கோம். ஏற்கனவே 8 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் வாக்கிங் போட்டாச்சு. இருந்தாலும் அங்கங்கே சைன் போர்டு, உட்காந்து போகிற ரெஸ்ட் ரூமு, அந்த ரோடை அப்படி ஆக்கிட்டா அந்த போல்டு போர்டு வர லாரியெல்லாம் அங்கே திருப்பி விட்டாங்கன்னா அது எப்பவுமே அதாவது ஒரு டிராஃபிக் ஃப்ரீ ஜோன் மாதிரி என்விரான்மெண்ட்டுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். பீச்சை என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம், கயாக்கி இருக்குது. இதெல்லாம் அடுத்த லெவலில் போகுது. அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து மேற்கொண்டும் எளியவன் சொல் அம்பலம் நீங்கள் யார் சொல்லும் ஏற்கனவே நம்ம ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வச்சுருக்கோம், அதை நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம். எல்லாம் நாங்கள் வந்து வல்லுநரோ ஆணையாளர் அவர்கள் நாங்கள் போய் இறுதி வடிவம் மக்களுக்கு என்ன தேவை செய்ய இருக்கோம். இப்போது இந்த வருடத்துக்குள்ள பட்ஜெட் உரையை வாசிக்க இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.